வணக்கம் மக்களே, பூனை கிட்ட இருந்து புடிங்கிட்டு வந்த வெட்டுக்கிளிய நம்ம மீனுக்கு கொடுக்க போறோம். நம்ம குச்சியில மாட்டி கொண்டு வந்தது பையனுக்கு சைனா ஸ்நாக்ஸ் ஞாபகம் வந்துருச்சு போல. இன்னைக்கு ஒரு புடி மொறு மொறு கர கர சீக்கிரமா தூக்கி தண்ணியில போடுறா. வெயிட்டிங்கே வெறியாகுதுன்னு துடிச்சுக்கிட்டு இருக்கான். மக்களே, இவனுக்கு நான் அவ்வளவு சீக்கிரமா இதை கொடுத்துட மாட்டேன். தண்ணியில பாசி அதிகமா இருக்குன்ட்டு எடுத்துக்கிட்டு இருந்த மக்களே, சுண்டு வரல கடிச்சு முறுக்கி விட்டான். என் சுண்டு வரல என்ன உனக்கு சுண்டல் மாதிரியாடா இருக்கு, இன்னைக்கு உன்னை பாத்துக்கிறேன்டா, உனக்கா இல்ல உன் பொண்டாட்டிக்கா இன்னைக்கு பாத்துருவோம். தெம்பு இருக்கவன் தூக்கி சாப்பிட்டு போங்க. மக்களே, ராக்கெட் லான்ச்சுக்கு தயாராகுது. எறும்புச்சு, ஆனா பாதியிலே புஷ்பானம். கரெக்டா டார்கெட் அச்சீவ் பண்ண முடியல. இதான் மக்களே, இதான் நம்மளுக்கு வேணும். இவன் இதை சாப்பிட்றானா இல்லையான்றது தான் மேட்ரு. இது வந்து நான் இவன் பொண்டாட்டிக்கு தான் கொடுக்கலான்னு இருக்கேன். குழந்தை மாதிரி வளர்த்த மக்களே, என் கையவே கடிச்சிட்டான். ஐயோ பாவம், பொண்டாட்டி மீனை மிஸ் பண்ணிடுச்சு. மக்களே, எல்லாரும் பொண்டாட்டி மீனுக்கே சப்போர்ட் பண்ணுங்க. புருஷ மீன் நல்லா துணுட்டு பெருத்து போயிருக்கான். எல்லாரும் சேரப் பண்ணுங்க மக்களே.
பொண்டாட்டி பொண்டாட்டி பொண்டாட்டி.
நீங்க சேரப் பண்றது என் காதுல போண்டாட்டி விற்கிற மாதிரியே இருக்கு. சரி, என்ன பண்றது, நம்ம எவ்வளவு சேரப் பண்ணாலும் புருஷ மீன் ஜெயிச்சிட்டான் மக்களே. புடுங்கிட்டு புதருக்கு போயிட்டான். அடுத்த வீடியோல இவனோட புதரையை நம்ம புடுங்கி எடுத்துருவோம். எப்ப பாரு புடுங்கிட்டு போய் புதருக்குள்ளேயே ஒளிஞ்சிக்கிறான். மக்களே, இந்த ரெண்டு புருஷ பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி நம்மளோட சேனலுக்கும் கொஞ்சம் கருணை காட்டுங்க. எல்லாத்தையும் பண்ணிடுவீங்கன்னு நம்பி போயிட்டு வரேன்.